Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green Agri Club of India மற்றும் கருங்கல் பாலூர் CRD of India இணைந்து ஒரு நாள் கால்நடை பயிலரங்கம் பாலூர் CRD அலுவலகத்தில் அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. ஆர்கானிக் பஜார் திரு மரிய பவுல். துவக்க பாடல் ஃபவுண்டர் அக்ரி டாக்டர் ராஜ்குமார்.
இந்திய மண்ணில் பிறந்தாலும் இந்து முஸ்லிம் ஆனாலும், இந்திய மண்ணில் பிறந்தாலும் இந்து முஸ்லிம் ஆனாலும், கிறிஸ்தவர் சீக்கியர் என்று சொன்னாலும் அனைவரும் எங்கள் சகோதரர். கிறிஸ்தவர் சீக்கியர் என்று சொன்னாலும் அனைவரும் எங்கள் சகோதரர்.
உறுதிமொழி கருங்கல் டொனிஷியாமா. வரவேற்புரை ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் பரம்பு கே ரவி அவர்கள்.
3 ஆண்டுகளாக கட்டி காத்து வருபவருமான நம்முடைய பசுமை சாம்பியன் டாக்டர் ராஜ்குமார் அவர்களை பற்றி நாம் நன்கு அறிவோம். எந்த காரியத்தையும் மிகவும் திட்டமிட்டு அழகாக செயலாற்றுபவர்கள். அவர்களை உங்கள் அனைவர் சார்பாகவும் வரவேற்கிறேன். அவரை
அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்கள், கருங்கல் தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் கப்பியறை ராயப்பன் அவர்கள், ஆரல்வாய்மொழி அரசு கால்நடை மருத்துவர் கிறிஸ்டோ பால்ராஜ் அவர்கள், பாலூர் CRD CEO doctor Jerjin, Mrs Chandra முதன்மை செயல் அலுவலர் FPC நிறுவனம், தொழிலதிபர் ஜஸ்டின் மோசஸ். தலைமை உரை அக்ரி டாக்டர் ராஜ்குமார் அவர்கள்.
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் கண்ணை சர்ஜரி பண்ண பிறகு அவன் வெளி உலகத்தை பார்க்கிறான். அப்போதான் அவனுக்கு தெரியுது. வெளி உலகத்தை பார்த்த உடனே கண்ணு சக்சஸ் ஆயிடுச்சு. அவன் சொன்னான், ஐயா, நான் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இதுக்கு பிராயச்சித்தம் செய்வேன், எப்படி நன்றி கடன் செலுத்துவேன், என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் ஒரு பிச்சைக்காரன், ஒன்றும் வேண்டாம். அப்போ என்ன செய்யணும்? நீ வெளியே போய் இந்த டாக்டர்கிட்ட போனேன். இந்த டாக்டர்கிட்ட போன உடனே அவர் எனக்கு கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணி கண் பார்வை எனக்கு கிடைக்கும்படியா செய்தார். இவ்வளவு நாளும் ஒரு பிச்சைக்காரனா ஒரு குருடனா தெருவோரத்துல கையேந்திட்டு இருந்த எனக்கு ஒரு நல்ல வாழ்வை இந்த மருத்துவர் கொடுத்தார். இந்த ஒரு வார்த்தையை நீ பார்க்கவங்கள்ட்ட சொல்லி எல்லாரும் உனக்கு பார்த்தோன்னே கேட்பாங்க, ஏ நேத்துக்கு அங்கே இருந்த நீ நடிச்சிட்டு இருந்தியா, உண்மையிலே நீ குருடனான்னு கேட்டா இந்த சம்பவத்தை மட்டும் வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தினார். சொல்லிட்டு அவர்கிட்ட உள்ள பழைய பேண்ட் சட்டை எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுத்து நீ போ மனிதனா போனதுன்னு அவர் போயிட்டான். போயிட்டு எல்லாரும் திடுக்கிட்டு பார்த்தாங்க, இவன் என்னடா இப்படி நேற்று ஒரு குருடனா இருந்தவன் இன்னைக்கு இப்படி இந்த பிச்சை எடுத்துட்டு இருந்தோம் எனக்கு இப்படி வரேன்னு கேட்ட உடனே எனக்கு இப்படிதான் சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை அப்படியே எல்லாட்டும் ஒப்படைத்தான்.
அங்க அடுத்த ஒரு வாரத்துல அந்த ஹாஸ்பிட்டல் கட்டுக்கடங்காத கூட்டம். இவர் ஒரு டாக்டரால மேனேஜ் பண்ண முடியாம நிறைய சப் டாக்டர்ஸ் நடத்தக்கூடிய அளவுக்கு விஷயங்கள் வந்தது. காரணம் செயல்.
சுற்றுலா தகவல் திரு லூயிசன் அவர்கள்.
இயற்கையை நேசிக்க கற்றுக்கொள்வோம், இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம். இயற்கையின் ஆற்றலை நாம் அறிவோம், இயற்கையின் ஆற்றலை நாம் அறிவோம். இயற்கையில் இறைவனை கண்டிடுவோம், இயற்கையில் இறைவனை கண்டிடுவோம்.
சிறப்புரை முனைவர் கப்பியறை ராயப்பன் அவர்கள்.
இருக்கின்றவனா இருந்தாலும் விவசாயி இல்லைன்னா அவனுக்கு சாப்பாடு இல்லை. எனவேதான் வள்ளுவர் பெருந்தகை சொன்னார், உழுவார் உலகத்தார்க்கு ஆணி என்றார். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி. ஆணி இல்லைன்னா என்ன ஆகும்? கடையாணி இல்லைன்னா வண்டி கலந்து போயிடும். இப்போ விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் தான் நாமெல்லாம் என்று சொல்லும் போது நீங்களும் நானும் அல்ல, இந்த உலகத்திலே வாழ்கின்ற அத்தனை நபர்களும் சோற்றிலே கை வைக்க முடியும். அப்ப நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க வேண்டுமானால் விவசாயி எங்கே கால் வைக்க வேண்டும்? சேற்றிலே கால் வைக்க வேண்டும். அப்ப விவசாயியுடைய கால் நாம் வழிபட தகுந்த ஒரு பொருளா இல்லையா? நாம் வழிபட்டு வணங்கத்தக்க ஒரு சன்னிதானம் ஒரு விவசாயியுடைய காலடி என்றால் அதில் மிகையாகாது. அன்புக்குரியவர்களே, உழுவார் உலகத்தார் ஆணி என்பது மட்டுமல்ல, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லுகிறார். ஆனா இன்றைக்கு வாழ்க்கையில அப்படி இல்லை. கைகட்டி வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் கைகட்டி பின் செல்பவர். நான் இப்ப யாரும் டை கட்டி இருக்கான்னாக்கும் பார்த்தேன். இல்ல, அப்படி ஒருவேளை ஐயா அவர்கள் அடிக்கடி டை கட்டி இருக்கிறத பார்த்திருக்கிறேன், அதனால அப்படி சொன்னேன். டை கட்டி வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் கைகட்டி பின் செல்பவர். இதுதான் என்ன நிலை? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். உழுவாருக்கான உத்வேகமான அரசினுடைய ஆக்கபூர்வமான உதவிகள் இன்று குறைந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் சமூகத்திற்கு எதிரான, சமூகத்திற்கு தேவையில்லாத பல்வேறு காரியங்களுக்காக பணங்களை அரசும் அரசு திட்டங்களும் பல்வேறு வகையிலே முதலீடு செய்து கொண்டே சான்றோர்கள், சாதாரண மக்கள், ஏழைகள், எளியவர்கள், விவசாயிகள், தொழிலாளர்களிடையே ஒரு உத்வேகமான, ஒரு உணர்வுபூர்வமான, ஆக்கபூர்வமான ஒரு உணர்வுகளை ஊட்டி அவர்களை உற்சாகப்படுத்துவது உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம். அதற்காக இந்த அமைப்புகளுக்கு நான் நன்றி சொல்கிறேன், தலை வணங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, விவசாயம் என்று சொல்லும் போது நமக்கு என்ன கிடைக்கிறது? எல்லாமே கிடைக்கிறது. உணவுப் பொருள் மட்டுமா கிடைக்கிறது? 1 கிலோ செஞ்சந்தனம் 3 லட்சம் ரூபாய் என்று சொல்லுகிறார். வயிற்றுல வேலை இல்லையே கடைக்காரனுக்கு. இதுதான் நம்முடைய வேர். வேர்க்கொம்புன்னு எழுதுவாங்க, சுக்குன்னு எழுதுனா நம்ம வாங்கி வச்சுக்கிடுவோம். வேர்க்கொம்புங்கிற சுக்குங்கிற ஒண்ணுதான். இதான் நிஜம். ஏன்னா இந்த மாதிரி இந்த விவசாயத்தை ஊக்கப்படுத்துவதற்காக, உற்சாகப்படுத்துவதற்காக இந்த மாதிரி அமைப்புகள் செய்கின்ற சேவை பாராட்டத்தக்கது.
பிறந்த நாள் நிகழ்ச்சிகள் மிஸ்ஸஸ் பிரேமா ஜான்.
மாடுகள் நம் வாழ்வின் செல்வமே, மாறுமோ கம்ப்யூட்டர் வந்த போதிலே. காலமெல்லாம் வாழ வைக்கும், காலமெல்லாம் வாழ வைக்கும். கால்நடைகளை நம் வீட்டில் வளர்ப்போம். மாடுகள் நம்
சிறப்புரை ஆரல்வாய்மொழி அரசு கால்நடை மருத்துவர் கிறிஸ்டோ பால்ராஜ்.
சினையா இருந்தா செய்யக்கூடாது. சினை பசுவிற்கு குடற்புழு நீக்கம் செய்தால் அபார்ஷன், கருக்கலைப்பு ஏற்படும். ஸோ அதை கவனமாக அதை பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த கன்றுக்குட்டி நீங்க வளர்க்குறீங்க, வளர்த்து 1.5 வயது, 18 மாதங்கள் ஆயாச்சுன்னா அது பருவத்திற்கு வர வேண்டும். அது பருவத்திற்கு வரவில்லை என்றால் நீங்கள் சமச்சீர் உணவு கொடுத்து வளர்க்கவில்லை என்று அர்த்தம். ஸோ சமச்சீர் உணவுன்னா என்ன? எல்லா சத்துக்களும் வரணும். புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட்டி ஃபுட்ஸ் எல்லாம் சேர்ந்து வரும் சமச்சீர் உணவு. சமச்சீர் உணவு எப்படி கொடுப்பீங்க? கன்றுக்குட்டிகளுக்கு 200 கிராம் தினமும் கான்சென்ட்ரேட் ஃபீடுன்னு சொல்லுவாங்க, கிரீன் ஃபாடர்னு சொல்லுவாங்க, அதாவது பச்சை புல். பச்சை புல் வந்து ஒரு நாளைக்கு பெரிய பசுவுக்கு 10 கிலோல இருந்து 15 கிலோ வரை கொடுக்கணும். வைக்கோல் வந்து ஒரு நாளைக்கு 2.5 கிலோக்கு மேல கொடுக்கக்கூடாது பெரிய பசுக்களுக்கு. ஏன் கொடுக்கக்கூடாதுன்னா, அந்த வைக்கோல் நீங்க அதிகமா 2.5 கிலோக்கு மேல நீங்க கொடுத்தீங்கன்னா உடம்புல உள்ள சுண்ணாம்பு சத்து அவ்வளோ யூரினோட வெளியே போகும். Depletion of calcium through urine. அது நிறைய மக்களுக்கு தெரியாது. வைக்கோ புடப்ப ரூபா கொடுத்து வாங்கி கட்டி உயரமா வச்சு இழு இழுன்னு இழுத்து போட்டு அதை இல்லாம ஆக்கி அப்படி கொடுப்பாங்க. இன்னொன்னு,
நாம் உழைத்திடுவோம், உழைத்திடுவோம், உணவு உற்பத்தி பெருக்கிடுவோம். நாம் உழைத்திடுவோம், நன்றாய் உழைத்திடுவோம், உணவு உற்பத்தி பெருக்கிடுவோம். அதிக விளைச்சல், அதிக வருவாய், ஆனந்த வாழ்வு அடைந்திடுவோம். அதிக விளைச்சல், அதிக வருவாய், ஆனந்த வாழ்வு அடைந்திடுவோம்.
CRD CEO Doctor Jerjin.
வந்து முதல்ல வந்து தொடங்கணும். இது வந்து எதற்காக தொடங்கப்பட்டதுன்னா, ஃபுல்லா வந்து நாங்க வந்து கால்நடை வச்சிருக்க விவசாயிகள் மட்டுமே நாங்க வந்து கருத்தில் கொண்டு இது வந்து நாங்க வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இதுல வந்து நாங்க வந்து என்னென்ன பிளாக்ஸ் வந்து கவர் பண்ணியோம்னா, திருவட்டார், முஞ்சிறை, அதுக்கப்புறம் கிள்ளியூர், மேல்புறம், இந்த நாலு பிளாக்ஸையும் வந்து நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அதுல உள்ள விவசாய மக்களை வந்து நாங்க வந்து கிராமம் மூலமா வந்து அவங்கள வந்து சந்தித்து மாதாந்திர கூட்டங்கள் அந்தந்த கிராமங்கள்ல வந்து நாங்க நடத்தி விவசாயிகளுக்கு கால்நடை பற்றியுள்ள விழிப்புணர்வை நாங்க வந்து நடத்திட்டு இருக்கோம். அதுவும் இல்லாம விவசாயிகள் நலன் கருதி அவங்களுக்கு என்னென்ன பலன் இருக்கும், என்னென்ன பலன் கிடைக்கும், கால்நடைகளை வச்சு என்னென்ன அவங்க வந்து என்னென்ன வந்து இன்னும் அவங்க மென்மேலும் அவங்களுடைய உற்பத்திகளை அதிகரிக்கிறது எப்படி, இல்லைன்னா விவசாயத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம அதோடு இணைந்து உள்ள கால்நடைக்கு.
நன்றி நவிலல் கருங்கல் Samuel. Food sponsored by Palur CRD Doctor Victor. Subscribe செய்து நிகழ்ச்சியை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.